அயோத்தி பாபர் மசூதி இடிக்கப்பட்டு அங்கு புதிதாக கட்டப்பட்ட ராமர் கோவில் ஜனவரி 22ஆம் தேதி திறக்கப்பட உள்ளது. அதே நேரம் இஸ்லாமியர்கள் பள்ளிவாசல் கட்டிக்கொள்ள உச்சநீதிமன்றம் நிலம் வழங்கிய நிலையில் அந்த இடத்தில் இன்னும் ஒரு செங்கல் கூட வைக்கப்படவில்லை. இந்த நிலத்தை ஏற்க மாட்டோம் என்று வழக்கை நடத்திய முஸ்லிம் தனிநபர் சட்ட வாரியத்தின் தலைவர்கள் ஏற்கனவே அறிவித்தனர். இந்தியா முழுவதும் உள்ள பல முஸ்லிம் அமைப்புகளும் இந்த பாணியில் பள்ளிவாசல் கட்டி அங்கு தொழுகை நடத்துவது இஸ்லாமிய மார்க்கத்திற்கு எதிரானது என்று கருத்து தெரிவித்து அங்கு பள்ளிவாசல் கட்டுவதை விரும்பவில்லை என்று அறிவித்தன. இந்த நிலையில் உத்தரப்பிரதேச அரசு 5 ஏக்கர் நிலத்தை பாஜக நிர்வாகிகளை உறுப்பினர்களாக கொண்ட உத்தரப்பிரதேச வக்பு வாரியத்திடம் வழங்கியது. உத்தரப்பிரதேச வக்பு வாரியம் Indo Islamic cultural foundation trust என்ற ஒரு அமைப்பினை உருவாக்கி அந்த அமைப்பிடம் பள்ளிவாசல் கட்டும் பணியை ஒப்படைத்தது. அந்த அமைப்பின் ட்ரஸ்டியாகவும் உறுப்பினர்களாகவும் பாஜக நிர்வாகிகள் நியமிக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் ஊடகங்களுக்கு பேட்டியளித்துள்ள அந்த அறக்கட்டளையின் ட்ரஸ்டி ஜூஃபர் ஃபரூக்கி என்பவர், பள்ளிவாசல் எப்போது கட்டி முடிக்கப்படும், எவ்வளவு தொகை செலவாகும் என்பது பற்றி தற்போது எதுவும் கூற முடியாது என்று தெரிவித்துள்ளார். இந்தியாவிலேயே மிகப்பெரிய பள்ளிவாசலாக சுமார் 9000 பேர் தொழுகை நடத்தும் வகையில் அமைக்கப்படும் என்றும், மருத்துவமனை, நூலகம், சைவ சமையலறை என பல வசதிகளுடன் இந்த பள்ளிவாசல் கட்டப்படும் என்று கூறப்பட்டு வந்தது. இதற்கு பல கோடி ரூபாய் செலவாகும் என்று தெரிகிறது. ஆனால் அதற்கான நிதியை யார் தரப்போகின்றார்கள் என்ற கேள்வி தற்போது எழுந்துள்ளது. காரணம், இஸ்லாமிய சமுதாயத்தினர் மத்தியில் அங்கு பள்ளிவாசல் கட்டுவதில் ஆர்வம் இல்லை. பாஜக ஆட்சியின் கீழ் உள்ள உத்தரப்பிரதேச வக்பு வாரியத்தில் உள்ள சில பாஜக முஸ்லிம் தலைவர்கள் மட்டுமே இதற்கு நிதி கொடுக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். அவர்கள் இதுவரை தங்களுக்கு தெரிந்த தொழிலதிபர்களிடம் சுமார் 50 லட்சம் ரூபாய் வசூலித்துள்ளனர். தொடர்ந்து இஸ்லாமியர்களிடம் நிதி திரட்டித்தான் இந்த பள்ளிவாசலை கட்ட உள்ளதாக பாஜக முஸ்லிம் தலைவர்கள் கூறி வருகின்றனர். இதற்கான வங்கிக் கணக்கு கூட இன்னும் தொடங்கப்படவில்லை என்றும் ஓரிரு நாட்களில் வங்கிக் கணக்கு தொடங்கப்படும் என்றும் கூறியுள்ளனர். வரும் பிப்ரவரி மாதம் அந்த நிலத்தில் கட்டுமான பணிகளை பார்வையிட ஒரு அலுவலகம் கட்டப்படும் என்றும் வரும் மே மாதத்தில் இருந்துதான் கட்டுமான பணிகள் தொடங்கும் என்றும் தெரிவித்துள்ளனர். கட்டி முடிக்க சுமார் 6 ஆண்டுகள் வரை ஆகலாம் என்றும் அயோத்தி நகர நிர்வாகத்தின் தடையில்லா சான்றிதழே இன்னும் வாங்கவில்லை என்றும் கூறியுள்ளனர். ஆனால் அடிக்கல் நாட்டு விழா நடைபெறும் போது இந்தியா முழுவதும் உள்ள முக்கிய சாமியார்கள், சவுதி மக்கா பள்ளிவாசலின் தலைமை இமாம் உள்ளிட்ட முக்கிய முஸ்லிம் மத அறிஞர்களும் கலந்து கொள்வார்கள் என ட்ரஸ்ட் நிர்வாகிகள் ஊடகங்களிடம் கூறியுள்ளனர். ராமர் கோவில் திறக்கப்படும் நிலையில் பள்ளிவாசல் கட்ட கொடுத்த நிலம் என்ன ஆனது என்ற கேள்வி தற்போது எழுந்து வருவதால் அது தொடர்பான தகவல்கள் வெளியாகி வருகின்றன.